திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேட்பாளர் அறிமுகக் கூட்டம் திருப்பூர் லட்சுமி நகரில் உள்ள குலாளர் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயலாளரும் முன்னாள் மேயருமான அ.விசாலாட்சி தலைமை தாங்கி பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் தொகுதி வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தத்தை அறிமுகப்படுத்தி பேசினார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் விசாலாட்சி மற்றும் வேட்பாளர் முருகானந்தம் பேசியதை பார்க்கலாம்.
பட்டம் பெற்றுவதற்கு ஈடானது. ஒரு கணக்கு படித்தால் அவர் கணக்கு வாத்தியாராகிறார், தமிழ் படித்தால் தமிழ் வாத்தியாராகிறார், அறிவியல் படித்தால் அறிவியல் வாத்தியார் என்கின்றோம். அதுபோல நீங்கள் நினைக்கலாம், இந்த கர்மத்துக்கு படிப்பதற்கு நாம் படிக்க வேண்டிய புத்தகம் எது தெரியுமா? 280 பொறுப்பாளர்களுக்கும் சொல்லுகிறேன். இன்று சொல்லுகிற இந்த நிமிடத்து வார்த்தைகளை 19ஆம் தேதி மாலை 5 மணி வரை மறவாமல் நினைவில் வையுங்கள். நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் எது தெரியுமா? வாக்காளர் பட்டியல். வாக்காளர் பட்டியல் என்கின்ற புத்தகத்தை தரவாக நீங்கள் அக்கு வேறாக ஆணி வேறாக சொல்லிவிட்டால் உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. வெளியூர் ஓட்டு எது, உள்ளூர் ஓட்டு எது, உள்ளூர்ல இருந்து வெளியூர் போன ஓட்டு எது, உள்ளூருக்குள்ள ஓட்டு இருந்து கூட வாக்குச்சாவடிக்கு வராத ஓட்டு எது, இதையெல்லாம் வாக்காளர் பட்டியலை பார்க்காமல் நீங்கள் சொன்னீர்களேயானால் மக்கள் உங்க பின்னாடி நிற்பாங்க. இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அன்போடு தெரிவிக்கிறேன். நம்முடைய தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே 365 பூத்துகள், வடக்கு சட்டமன்ற தொகுதியிலே 287. ஆக பூத்துக்கு 2 பேரை பல மாத காலம் உழைத்து ஒரு வாக்குச்சாவடிக்கு 2 பிரதிநிதிகள் என்று நாம் நியமித்திருக்கிறோம். ஆக கணக்கிட்டால் மட்டுமே மொத்தம் 1304 வாக்காளர் பிரமுகர்கள், அந்த வாக்குச்சாவடியிலே உட்காரக்கூடியவர்கள், பூத் மெம்பர்கள் என்று சொல்லுகிறோமே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மட்டும் 1340 பேருக்கு மேல் அங்கே வாக்குச்சாவடியிலே அமர நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். எனவே நான் நீண்ட நேரம் உங்களிடத்திலே பேச வேண்டியதில்லை. கடந்த காலங்களிலே பல கூட்டங்களிலே நான் சொல்லாத கருத்துகள் இல்லை. உங்களுக்கு அரசியல் வழிமுறைகள், புதிதாக வந்தவர்கள், வரப்போகிறவர்கள் அனைவரிடத்திலேயும் அனுசரித்து போங்கள். 19ஆம் தேதி வரை யாரை சந்தித்தாலும் நிரந்தரமாக உங்கள் முகத்திலே ஒரு சிரிப்பு இருக்க வேண்டும். அனுசரணையோடு இருங்கள். அதிகமான வார்த்தை தவறி எதிரிலே நிற்பவர் பேசினாலும் பொறுத்து போகிற பக்குவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நீங்கள் அரசியலிலே அடுத்த படிக்கு நாங்கள் ஏற்றிவிட வேண்டதில்லை, நீங்களாக முன்னேறுவீர்கள். எனவே 19ஆம் தேதி வரை எப்படி காக்கைகளும் குருவிகளும் அன்றாடம் காலையிலே எழுந்து தங்களுடைய இரையை தேடச் செல்லுவது போல நமக்கான இரை தாமரையின் ஓட்டு, தாமரையின் ஓட்டு, தாமரைக்கு ஓட்டு. இதைத்தான் நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர் என்றார் வள்ளுவர். ஆக நாம் அரசியலில் கற்றோர்களாக இருக்க வேண்டுமானால் நாம் வாக்காளர்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாக்காளர்களுக்கு நம்மை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெருவிலே, பகுதியிலே, வீதிகளிலே, பக்கத்து வீட்டிலே, எப்படி நம் வீட்டிலே ஒரு கல்யாண பத்திரிகை அடித்தால் மாமன், இவன் மச்சான், இவன் பங்காளி, இவன் பெரியப்பா, இவன் சித்தப்பா, இவன் சித்தி, இவளுக்கு கொடுக்கவில்லை என்றால் கோபித்துக் கொள்ளுவார், முதலிலே அவளுக்கு பத்திரிகையை கொடுப்போம் என்றெல்லாம் நம் இல்லத்து வீட்டு விழாக்களுக்கு வரிசை வைக்கிறோமே, அதே போலதான் இந்த தேர்தல் என்ற திருமண களத்தில் தாமரை என்கின்ற வாக்கை பெற ஒவ்வொருவரின் கதவையும் தட்டி நீங்கள் வாக்கு சேகரிக்க தயாராக வேண்டும். பார்த்தா தெரியணும், இது கந்தசாமியோட ஓட்டு, இது கடியமூர்த்தியோட ஓட்டு, இது சிவசக்தியோட ஓட்டு, இது சதீஷோட ஓட்டு, இது பழனிசாமியோட ஓட்டு. எந்த பழனிசாமி? எட்டப்பன் பழனிசாமி இல்ல, அனுப்பர்பாளையம் பகுதி கழக செயலாளர் பழனிசாமி. ஆனா பார்த்த உடனே தெரியணும் எந்த ஓட்டு யாருக்கு சார்ந்தது, எந்த ஓட்டு யாருக்கு. 7 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கோம். இந்த ஓட்டு இந்த பூத்துல இவருக்கு, அந்த ஓட்டு அந்த பூத்துல அவருக்கு. பார்த்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லக்கூடிய திறமை இருந்தாலே நம்மிடத்திலே வெற்றி தானாக வரும். எனவே நான் இறுதியாக உங்களுக்கு சொல்லுவது, மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பது தத்துவம், மனிதர்களை மகத்தானவர்களாக பார்ப்பது தெய்வீகம், மனிதர்களை வாக்காளர்களாக பார்ப்பது அரசியல். எனவே எனது அருமை பொறுப்பாளர்களே, ஒரு கண் மனிதர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும், இன்னொரு கண் மனிதர்களை வாக்காளர்களாக பார்க்க வேண்டும். ஈசனுக்கு இருக்கிற மூன்றாவது கண் போல உங்களின் மூன்றாவது கண் அந்த வாக்காளர்களை, அந்த வாக்கை தாமரையின் ஓட்டாக மாற்ற வேண்டியது. இந்த மூன்றாவது கண் மிக மிக முக்கியம். அரசியல்வாதிக்கு ஒரு எடுப்பும் தோளும் அதிகம் என்பார்கள். அது போல இந்த மூன்றாவது கண் மிக முக்கியமாக கண். இந்த கூட்டத்திலேயே எல்லாவற்றையும் பகிர்வதை விட அந்தந்த பகுதி கழகங்களிலே கூட்டம் நடக்கும், அந்தந்த வார்டு கழகத்திலே வார்டு செயலாளர்கள் தலைமையிலே கூட்டம் நடக்கும். எந்தெந்த பகுதிக்கு யார் எத்தனை குரூப்களாக சென்று வாக்குகளை சேகரிப்பு என்பதை படிப்படியாக திட்டமிட்டு நிச்சயம் உங்களுக்கு நான் முறைப்படுத்தி தருகிறேன்.
அந்த வகையிலே நீங்கள் செயல்பட்டாலே போதும். நம்பிக்கையோடு காத்திருக்கிற அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு என்றைக்கும் இந்த திருப்பூர் மாவட்டம் முதன்மை மாவட்டமாக இருக்கிறது தமிழ்நாட்டிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில். அதே போல தாமரை சின்னத்தில் வாக்குகளை பெற்றுத்தந்து அதை மீண்டும் நிரூபித்து அண்ணன் டிடிவி அவர்களுக்கு மீண்டும் ஒரு மகுடத்தை சூட்ட வேண்டும். மோடிஜி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்க அண்ணன் ஏபி முருகானந்தம் அவர்களுக்கு வாக்குகளை தேடி வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். எப்படி செயலாற்ற வேண்டும், எப்படி நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பதை முறையாக கூட்டத்தை போட்டு வருகை தந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஓட்டுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நீங்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது 3000 ஓட்டுகளையாவது பெற்றுத்தரக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இங்கே பொறுப்பிலே இருக்கிறீர்கள். அதை முதலிலே நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஓட்டு கிடையாது. இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கம்தான் வருங்காலத்தில் தமிழ்நாட்டை ஆளப்போகிறது. அண்ணன் டிடிவி அவர்கள் தான் முதலமைச்சராக போகிறார். அதிலே எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு தேவையில்லை. ஏதோ அல்ப சுல்பமாக இந்த இயக்கத்தை நினைக்கிறவர்களுக்கு மத்தியிலே, அது டீக்கடையானாலும் சரி, பொது இடமானாலும் சரி, நெஞ்சை நிமித்தி சவால் விட்டு பேசுங்கள். அடுத்தது நாட்டை ஆளப்போவது அமமுக தான், பார்த்து பேசுங்கள் என்று எச்சரிக்கை விடுங்கள். இது வார்த்தை ஜாலத்திற்காகவோ கூட்டத்தை கூட்டி அலங்கார வார்த்தைக்கு பேசுகிற கருத்து அல்ல. வருங்காலத்தை கணித்து சொல்லி இருக்கிறார் நம்முடைய தலைவர். எதையும் செய்யத்தக்க வல்லமை படைத்த தலைவர். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றை ஓட்டுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. எனவே பகுதி கழகங்கள், சார்பணியின் பொறுப்பில் இருப்பவர்கள் அனைவருமே அந்தந்த பகுதியிலே இருந்து அந்தந்த பகுதியிலே இருக்கிற வாக்காளர்களை சந்தித்து கூட்டணி கட்சிகளோடு இணைந்து செயல்பட வேண்டும். அதுபோல மாவட்ட கழகத்தின் பொறுப்பிலே இருக்கிற இணை துணை பொருளாளர் உள்ளிட்ட அனைவரையும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி அவரவர் பகுதியிலே, இப்ப புல்லட் ரவி அண்ணன் இருக்காருன்னா அவர் ராயபுரம் உள்ளிட்ட பக்கத்து பகுதியில இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்குவார். பக்கத்துல இருக்கிற மாநில சிறுபான்மை பிரிவு தம்பி ஜான், அவருடைய பேர் அப்படியே விட்டேன், முதல்ல விட்டேன். தம்பி ஜான் வந்து அந்த பக்கம் வேலம்பாளையம் அந்த பகுதியிலெல்லாம் அவர் பார்த்துக்கிறார். அது போல இங்க இருக்கிற அண்ணன் பாலுசாமி அவர்கள் அனுப்பர்பாளையம் வேலம்பாளையம் பகுதியை பார்த்துக்குவார். அண்ணன் முத்துக்குட்டி அவர்கள் கிழக்கு பகுதியிலே நொய்யல், நல்லூர், விஜயாபுரம் இதையெல்லாம் தம்பி சத்யா பொதுக்குழு உறுப்பினரோடு சேர்ந்து பார்த்துக் கொள்வார். அண்ணன் சாகுல் அமீது, செல்வம் இவர்களெல்லாம் வந்திருக்கீங்க, இவர்கள் ஒன்றிய பகுதியிலே பார்த்துக் கொள்வார்கள். அதே போலதான் சார்பணியை எடுத்துக்கொண்டால் தம்பி கலியமூர்த்தி நெறிப்பரச்சல் பகுதி பக்கத்தில் இருக்கிற பகுதி கழகத்தில் இருக்கிற வாக்காளர்கள் பொறுப்பாளர்களை ஒன்றிணைத்து முகத்தை சுளிக்காமல் தேர்தல் முடிகிற வரை சற்று நிதானத்தோடும் பொறுமையோடும் அன்போடும் கட்சிக்காரர்களை பழகி அந்த பகுதியிலே அவர், அதே போல பகுதி கழக செயலாளராக இருக்கிற ஜெகதீஷ் நல்லூர் பகுதி கழகம், நம்முடைய அம்மா பேரவையின் மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வாவிப்பாளையம் ஒன்றியம் ஒட்டிய பகுதிகளை பார்த்துக் கொள்வார். தம்பி நாகேந்திரகுமார் பொதுக்குழு உறுப்பினர் அங்கே இருக்கிறார். மாவட்ட பேரவையின் செயலாளர் இறையார் வெங்கடேசு கொங்கு நகர் பக்கத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகள், மற்றபடி நமக்கு அனுமதி வாங்குவது, மொத்த மாவட்டத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். ஒன்றியத்திலே தம்பி குமணனோடு இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக ஒவ்வொரு சார்பு அணியும் மாணவர் அணியின் தம்பி அன்பரசு கருவம்பாளையம் பகுதி கழகத்திலே, இப்படி எல்லா பகுதி கழகத்திற்கும் தங்கை ஹாஜிரா அங்கே நொய்யல் பகுதியிலே குடியிருக்கிறார். அன்பு தங்கை பிரியா ஒன்றிய பகுதியிலே குடியிருக்கிறார். ஐடிவி ராணி ஜெயந்தியும் ஒன்றிய பகுதியில் இருக்கிறார்கள். ஆக நீங்கள் அனைத்து பொறுப்பாளர்களும் அந்தந்த பகுதியிலே இருக்கிற அந்தந்த பொறுப்பாளர்களோடு இணைந்து தேர்தல் பணியை நீங்கள் செவ்வனே செய்து இந்த முறை வரலாற்றை நீங்கள் மாற்றி அமைத்திட, சரித்திரம் படைத்திட நீங்கள் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு, அடுத்தபடியாக நம்முடைய தலைமை கழகத்தின் பேச்சாளர்
விசாலாட்சி அக்கா அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே, இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, அத்தனை விஷயத்தையும் நம்முடைய நிர்வாகிகள் பேசிவிட்டார். தொடர்ந்து 30 ஆண்டு காலம் வெறும் தேர்தல் அரசியல் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால கிட்டத்தட்ட 6 மாநிலத்தை பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இருந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு 6 மாநிலத்தை நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அந்த மாநிலமாக மாற்றி இருக்கக்கூடிய அந்த குழுவில நானும் கூட இடம்பெற்றிருக்கின்றேன். முழுமையாக தேர்தல் களம் மட்டும்தான் எனக்கு தெரியும். கம்யூனிசத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 10-15 ஆண்டு காலம் நக்சலைட் மாவோயிஸ்டுகளோட தான் எனக்கு பிரச்சனையே. அதனால சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒரிசா போன்ற மாநிலங்களில் மிக அழுத்தமாக வேலை செய்து அவர்களிடத்துல ஊடுருவி கிட்டத்தட்ட 500 முக்கியமான நபர்களை ஆயுதத்தை கீழே போட வைத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில இணைத்திருக்கின்றோம். இன்றைக்கெல்லாம் அவர்களெல்லாம் கவுன்சிலராகவும் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் அங்கே அமர்ந்திருக்கிறார். தொடர்ந்து பிரதமரோடு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களுக்கு அவரோடு பயணம் செய்திருக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அதனாலே கூட பிரதமர் அவர்கள் நினைத்திருக்கலாம், திருப்பூர் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஆங்கிலத்தில் GDP என்று சொல்வார்கள், அந்த பொருளாதாரத்தில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இன்றைக்கு சென்னைக்கு அடுத்தபடியாக நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட சரியான பங்களிப்பு இங்கே உழைக்கின்ற மக்களுக்கு சரியாக வந்து சேரவில்லை. அதை இந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம் அதை சரியாக மக்களுக்கு கொண்டு சேரவில்லை என்று நினைத்து ஒட்டுமொத்த இந்த கம்யூனிஸ்டினுடைய அரசாங்கத்தையும் இந்த சித்தாந்தத்தையும் முற்றிலுமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்க வேண்டும் என்று நினைத்துத்தானோ என்னை இங்கே திருப்பூர் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி கடைசியாக கம்யூனிஸ்ட் படகு, ஓட்டை படகு இன்றைக்கு தட்டு தடுமாறி இன்றைக்கு தமிழகத்தில் இங்கே நம்முடைய பகுதியிலே கரை ஒதுங்கி இருக்கின்றது. அதை ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலிலே 19ஆம் தேதி அதை குழி தோண்டி புதைத்து விட வேண்டும் என்று சொல்லி அக்கா அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். பேசியிருக்கக்கூடிய நபர்கள் அற்புதமாக பேசினார்கள். தமிழகத்திலே சில பாம்புகள் எல்லாம் இருக்கின்றது. அந்த பாம்புகளை எல்லாம் இனியெல்லாம் தட்டி எழுப்பி அதையெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நமக்கு தெரிந்த ஒரு பாணியை கூட அக்காவுக்கு சொல்லுகின்றேன். பாம்பு அப்படியே இருக்க வேண்டும், பல்லை பிடுங்கி விட வேண்டும், அவ்வளவுதான். பாம்பை நம்ம அடிச்சு என்ன பண்ண போறோம்? அதனால நம்ம வித்தியாசமான ஒரு பாணியிலே போய் நமக்கு அடிப்பது முக்கியம் கிடையாது, ஒரு பிராணி தான். அதனால பாம்பு அப்படியே இருக்கட்டும், விஷம் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் சரி மிருகத்தையும் சரி பல்லை பிடுங்கி விட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பெருமைமிகு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே அங்கே சென்று அண்ணன் அவர்கள் இணைந்தார்கள். நீங்கெல்லாம் வந்து எங்க கட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா எனக்கு அதுதான் பழக்கம். என்னை வந்து எப்படி உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த 30 வருட காலம் யாரையெல்லாம் பார்க்கின்றனோ, யாரெல்லாம் ஆளுமை மிக்க தலைவர்களாக எங்களுடைய பார்வைக்கு தெரிகின்றார்களோ அவர்களையெல்லாம் எங்களுடைய கட்சிக்கு கொண்டு வருவதுதான் எங்களுடைய தலையான ஒரு கடமை. அப்படி அண்ணனோடு பல காலம் பல ஆண்டு காலம் பழகி இருக்கின்றேன். பார்த்த உடனேயே அவர் எது இதெல்லாம் கிடையாது, உடனே நீங்கள் எல்லாம் வந்துடணும்னு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு நல்ல முடிவை எடுத்து வந்திருந்தார். மிக மிக அற்புதமான ஒரு கூட்டணி என்று சொல்ல வேண்டும். நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது எத்தனையோ தலைவர்களை பார்த்து வியந்திருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு கலை என்று சொன்னால் அரசியலில் தேர்தல் கலை என்று சொல்ல வேண்டும். அது வந்து ஒரு ஆர்ட் என்று சொல்லுவார்கள். அதில் இன்றைக்கு தமிழகத்திலே முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கின்றார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் டிடிவி அண்ணன் அவர்கள். நாங்களே பார்த்து வியந்திருக்கின்றோம். நாங்களே பார்த்து வியந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஒரு குளத்திலே ஒரு பறவை அங்கே நீந்தி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அதை பார்க்கின்ற பொழுது அது அப்படியே அமைதியாக சென்று கொண்டிருக்கும். வாத்து பார்த்தீங்கன்னா அது அமைதியாக சென்று கொண்டிருக்கும். பார்க்கின்ற பொழுது, அந்த வாத்தை பார்க்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு சொல்லுகின்ற அந்த வாத்தை பார்க்கின்ற பொழுது எதுவுமே செய்யாமல் அப்படியே இயல்பாக அப்படியே நகர்வது போல் நமக்கு தோன்றும். ஆனாலும் கூட நீருக்கு அடியில இரண்டு கால்கள் எப்பொழுதுமே ஓயாத இரண்டு கால்களை நீங்கள் பார்க்கலாம். அதுபோலத்தான் மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும். குறிப்பாக அரசியலிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்முடைய பயணம் இனிதாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். அக்கா அவர்கள் அற்புதமான வரிகளை வைத்து சொன்னார்கள். ஆனால் நம்முடைய கால்கள், நம்முடைய பணியானது ஓயாமல் அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிதான் அந்த நகர்வு இருக்கும். அதனால் அது போன்ற நம் அத்தனை பேரும் கடுமையாக உழைக்க வேண்டும். நம்முடைய பகுதியில நம்முடைய பூத் அளவில் நாம் வேலை செய்ய வேண்டும். உங்களுக்கெல்லாம் அரசியல் அனுபவம் மிக்க அற்புதமான தலைவர்கள் நீங்களெல்லாம்.
எடுத்துக்கிறியா? ஃபுல்லாக எடுத்துக்கிறியா?
உங்களுக்கெல்லாம் நாங்களெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது.
கட் பண்ணிடுறியா?
நாம் அத்தனை பேரும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி
நீ எடுத்துக்கிறியா?
இது இயற்கையால் உருவாக்கப்பட்ட கூட்டணி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில மேல்மட்ட குழுவில நானும் கூட அதில் அங்கமாக இருக்கின்றேன். தொடர்ந்து அண்ணன் டிடிவி தினகரன் ஐயா அவர்களோடு நான் பேசிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன்.
கணேசா நியூஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு வியப்பு மிக்க ஒரு மனிதராக நான் பார்க்கின்றேன்.
இப்போ ரெண்டு சேனலா? சிட்டி நியூஸ் தான். கணேசா கணேசா தான் அப்படியே சிட்டி நியூஸ் ஆகி பேரை மாற்றிட்டீங்க.
எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல், இதுதான் அன்பு என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அன்பை மற்ற இடத்துல நாம் பார்க்க முடியாது.
அதை மாத்திர காரணமே நான் தான்.
ஒரு கோரிக்கையை வைப்பதோ, ஒரு அழுத்தம் கொடுப்பதோ, ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதோ எதுவுமே கிடையாது.
நான் தானேங்க சொன்னேன் பேரை மாற்ற.
நிபந்தனையற்ற ஒரு ஆதரவு அப்படின்னு சொன்னோம்னா அது இதயபூர்வமான ஒரு அன்பினால் மட்டும்தான் நான் பெற முடியும். அப்பேற்பட்ட ஒரு அன்பிற்கினிய ஒரு தலைவராக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். விட்டு போனதற்கு பிறகு பிரதமரிடத்திலே நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது சொன்ன முதல் தலைவருடைய பெயர் அண்ணன் டிடிவி அவர்களுடைய பெயர். அவரே வியந்து சொல்லுகின்றார். இதெல்லாம் நாங்கள் வெளியே சொன்னதில்லை, அது முதல் முறையாக நான் மேடையில் இந்த விஷயத்தெல்லாம் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றேன். அதனால அவரே சொல்லுகின்றார், அருமையான ஒரு மனிதர், அற்புதமான மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு மனிதர், ஆளுமை மிக்க ஒரு மனிதர், தேர்தல் களம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்று சொல்லுகின்றார்.
எல்லாம் சொல்லி இதெல்லாம் நிச்சயமாக போட்டி போட வேண்டும். எப்படி அவர்களெல்லாம் நமக்காக கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போல நம்முடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் அவர்களுக்காக எங்கே நிற்கின்றார்களோ அதெல்லாம் நம்முடைய கட்சி தலைவர்கள் அங்கே கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் கூட உங்களுக்காக கடுமையாக உழைப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய நேரம் காலம் அத்தனையும் நம்முடைய நேரமாக இருக்கின்றது. வரக்கூடிய தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் உண்டான தேர்தல். மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு மக்கள் எழுச்சியை 1947க்கு பிறகு தமிழகத்தில் நான் பார்த்தது கிடையாது. புத்தகத்தில் படித்திருக்கின்ற அதுக்கு பிறகு நேரடியாக இன்றைக்குத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நாம் பார்க்கின்றோம். மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், இந்த ஆட்சியை, இந்த அக்கிரமமிக்க இந்த ஆட்சியை அகற்றியே ஆக வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனால் அந்த மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையிலே நாம் உடனடியாக களத்திலே இறங்கி அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து நாம் உறுதியாக ஒற்றுமையாக பாடுபடுவோம் என்று சொல்லி, வெற்றி இலக்கு கைக்கு எட்டிய தூரத்தில் தான் இருக்கின்றது. வெற்றி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திருப்பூர் பாராளுமன்றம் ஜெயித்தாக வேண்டும். அது மட்டும் கிடையாது, இனிமேல் கம்யூனிஸ்ட் கட்சி என்று ஒன்றை இருக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்திலே நாம் அத்தனை பேர் பாடுபடுவோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி உங்கள் அத்தனை தலைவர்களுக்கும் பாதம் தொட்டு வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.